யூடியூபில் எளிதாக பணம் சம்பாதிப்பது எப்படி அல்லது சேனலை உடனடியாக வளர்ப்பது எப்படி என்று சொல்லி வரும் அதிகப்படியான வீடியோக்கள் மற்றும் விளம்பரங்கள் மக்களை ஏமாற்றும் நோக்கத்துடனே இருக்கின்றன. உண்மை என்னவென்றால், உண்மையான வருமானம் ஒரு யூடியூப் சேனலிலிருந்து வருமானம் ஈட்டுவது என்பது அதிக உழைப்பு, நிலையான தரமான உள்ளடக்கத்தை வெளியிடுவது மற்றும் பார்வையாளர்கள் மத்தியில் உண்மையான ஈடுபாட்டை எங்கேஜ்மெண்ட் உருவாக்குவது ஆகியவற்றை பொறுத்தது. இது ஒரே இரவில் நடக்கும் மாயமல்ல. விளம்பர வருமானம் ஆட்சென்ஸ். யூடியூபில் வீடியோக்களுக்கு வரும் விளம்பரங்கள் மூலம் பணம் கிடைப்பது உண்மைதான். ஆனால் அதற்கு யூடியூபின் பங்காளர் திட்டத்தின் பார்ட்னர் புரோகிராம் தகுதிகளை பூர்த்தி செய்ய வேண்டும். உதாரணமாக ஆயிரம் சந்தாதாரர்கள் மற்றும் ஒரு குறிப்பிட்ட எண்ணிக்கையிலான பார்வைக்கால நேரங்கள். அதுவும் கூட மிக அதிகமான பார்வைகள் வியூஸ் இருந்தால்தான் கணிசமான வருமானம் ஈட்ட முடியும். ஏமாற்றும் வீடியோக்கள், பணம் கொடுத்து வாங்கப்படும் ரகசிய சூத்திரங்கள் சீக்ரெட் ஃபார்முலாஸ், உடனடி வெற்றி நுட்பங்கள் இன்ஸ்டன்ட் சக்சஸ் ட்ரிக்ஸ் என்று சொல்லும் பெரும்பாலான வீடியோக்கள் அந்த வீடியோவை போடுபவர் பணம் சம்பாதிக்க மட்டுமே உதவுகின்றன, பார்ப்பவர்களுக்கு அல்ல. உங்கள் கருத்தை பகிர்ந்ததற்கு.